எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு கடைசி வாய்ப்பாக நினைத்து நம்ம வீடுகளில் ஒரு சில முக்கியமான மங்கள பொருட்களை வாங்கி அதுவும் கடன் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு மைத்திர முகூர்த்த நேரமும் நாளைய தினம் சேர்ந்து வருது அப்படிங்கிறதால வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள் மட்டும் இல்லாமல் அந்த மங்கள பொருட்களில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வீட்டில் ஒரு சில இடங்களில் வைப்பதால் எல்லா விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரும், பணவரவானது ஏற்படும். அப்படி அந்த பொருட்கள் என்ன, அந்த குறித்த நாளின் பொழுது மேற்கொள்ள வேண்டிய வழிபாட்டு முறை என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆடி மாதம் அப்படிங்கிறதே அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் இல்லைங்களா? அப்படி அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு முக்கியமான கிழமைகளும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு அம்பிகையினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரக்கூடிய நாட்களாக அமையுது. அப்படி அந்த விதத்தில் ஆடி ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இது அனைத்துமே நமக்கு முக்கியமான தினங்கள் அப்படின்னே சொல்லலாம். அப்படி அந்த விதத்தில் நமக்கு ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை நாள் அப்படிங்கிறது நமக்கு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வருது. இப்படி இந்த குறிப்பிட்ட நன்னாளின் பொழுது நம்ம இது நாள் வரைக்குமே சரிவர எந்த ஒரு பூஜையுமே செய்ய முடியல, அம்பிகையினுடைய அருளை பெறுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட கடைசி வாய்ப்பு நாளின் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய மங்கள பொருட்கள் அனைத்தையுமே வாங்கி வைத்து வணங்கி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கட்டாயமாக நமக்கு அம்பிகையினுடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்கும். சாதாரணமாகவே செவ்வாய்க்கிழமை நாள் அப்படிங்கும் பொழுது நம்ம கடன் அடைப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவோம். இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நம்ம கடனை திருப்ப செலுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னாலே வெகு விரைவிலேயே நம்மளால் எல்லா கடனையுமே திருப்பி செலுத்துவதற்குண்டான வாய்ப்பு அமையும்.
அதுலேயும் நாளை தினம் நமக்கு கடன் அனைத்துமே தீரக்கூடிய அற்புதமான இந்த மாதத்தினுடைய முதல் மைத்திர முகூர்த்தமும் சேர்ந்து வருது. இப்படி இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எந்த குறித்த பரிகாரம் நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனிப்பதிவு நம்ம சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்கை நான் கட்டாயம் அட்டாச் பண்ணுறேன், எல்லாருமே பார்த்து பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாமல் நாளை தினம் நமக்கு ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை. இப்படி இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் தீராத கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால இந்த ஒரு வாய்ப்பை யாருமே தவற விட வேண்டாம். அதனால அந்த பதிவை பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
அப்படிப்பட்ட இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது நம்ம ஒரு சில மங்கள பொருட்களை வாங்குவதன் பலனா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான துரதிருஷ்டங்களும் விலகும், கடன் அடைப்பதற்குண்டான பணவரவானது ஏற்படும். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலுமே ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கூட அந்த பிரச்சனைக்கு காரணமாய் அமையக்கூடிய அனைத்து விதமான துஷ்ட சக்திகளையும் வேறிருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த குறிப்பிட்ட நாளினுடைய முக்கியமான சிறப்பம்சம். அப்படி அந்த விதத்தில் நம்ம கண்டிப்பாக வாங்க வேண்டிய ஒரு சில முக்கியமான மங்கள பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துக்கலாம்.
முதல் முக்கியமான பொருள், நம்ம எத்தனையோ நாட்கள் பச்சை கற்பூரத்தை வைத்து நிறைய விதமான பரிகாரங்கள் அனைத்துமே செய்திருப்போம். ஒரு சிலருக்கு பலன் கிடைச்சிருக்கும், ஒரு சிலருக்கு பலன் கிடைக்காம இருந்திருக்கும். பலன் கிடைக்காதவங்க இந்த குறிப்பிட்ட ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது கண்டிப்பாக பச்சை கற்பூரத்தை வாங்குங்க. வாங்குறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கிட்டு அதை நான் இப்போ நான் சொல்லக்கூடிய இடங்களில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கடன் அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய நேரங்களில் மைத்திர முகூர்த்த வழிபாடு அனைத்துமே செய்திருப்போம். கவரில் பணம் போட்டு எல்லாமே வச்சுருப்போம். இருந்தாலும் நமக்கு ஒரு சில நேரங்களில் பண வரவு ஏற்படலை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்போம் இல்லைங்களா?
அப்படி நம்ம மைத்திர முகூர்த்த நேரத்தில் வைத்து வணங்கக்கூடிய அந்த கவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவருக்குள்ளே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இது மட்டும் கிடையாதுங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டோட பணப்பெட்டி, தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடம், அது மட்டும் இல்லாமல் வீட்டோட வரவேற்பறையில் உருளி வைக்கக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த உருளி நீரில் கொஞ்சமாக நீங்கள் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்ப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் நல்ல ஒரு தன ஆகர்ஷணமானது ஏற்படுவதாக நம்பப்படுது. அதுவும் நமக்கு இந்த ஆடி மாதத்தில் அம்மனுடைய அருளை பெறுவதற்குண்டான கடைசி வாய்ப்பு இல்லைங்களா? அதனால கட்டாயமாக இந்த ஒரு பொருளை வாங்கி நான் சொன்ன இடங்களில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக இரண்டாவது பொருள் மஞ்சள். விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள், மஞ்சள் பொடி எது உங்கள்கிட்ட குறைவாக இருக்கோ அது நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் விரலி மஞ்சளே வாங்க முடியும், குண்டு மஞ்சளே வாங்கலாங்கிற எண்ணம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி நீங்கள் வாங்கிட்டு அதை நீங்கள் மஞ்சள் நூலில் மாலையாக கட்டி நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய அம்பாளினுடைய படத்திற்கு அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சமயபுரத்து மாரியம்மனாக இருக்கலாம், முத்து மாரியம்மனாக இருக்கலாம், எந்த அம்மனுடைய படம் இருந்தாலும் சரி அந்த அம்மனுடைய படத்திற்கு நீங்கள் மஞ்சள் கிழங்கு மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மங்களத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய மஞ்சளை கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது வாங்கி இப்போ நான் சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் முயற்சி செய்தாலே போதும், கட்டாயமாக நமக்கு அம்மனுடைய அருளானது கிடைக்கும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான பொருள், நம்ம வீட்டில் என்றென்றைக்குமே பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படக்கூடாது. நல்ல ஒரு பணவரவும் சேரணும். அதே சமயத்தில் வீட்டில் எப்பயுமே நல்ல ஒரு தனம் தானியம் நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒரு சில முக்கியமான தினங்களில் நம்ம வாங்க வேண்டிய பொருள் தான் பச்சரிசி. வாங்குறதோடு மட்டும் இல்லாமல் பச்சரிசியை பயன்படுத்தி நீங்கள் மாவு தயாரித்து, பச்சரிசி மாவை தயாரித்து அதில் நீங்கள் மாவிளக்கு பண்ணி அதை நீங்கள் கொண்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு பச்சரிசி வைத்து உங்கள் மாவிளக்கு செய்ய வரல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட பச்சரிசியை கண்டிப்பாக வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் வீட்டில் அன்னபூர்ணி தாயாருடைய படம் வைத்திருக்கிறீங்க, விக்கிரகம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அரிசியை புதுப்பிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதாவது பழைய அரிசி எடுத்துகிட்டு புது அரிசி மாற்றி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக நான்காவது பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கனிகள்லேயே சக்தி வாய்ந்த கனி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எலுமிச்சை கனி. நம்ம வீட்டில் அம்பாளுடைய படம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அம்பாள் படத்திற்கு ஒன்று மூன்று ஐந்து இந்த மாதிரி எண்ணிக்கையில் வர மாதிரி எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு கரும்புள்ளிகள் இல்லாததாக பார்த்துக்கோங்க. பச்சை நிறமாக இருக்கக்கூடாது, நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமாக பார்த்து நீங்கள் நான் சொன்ன எண்ணிக்கையில் வாங்கி அதை ஊசி நூலில், மஞ்சள் ஊசி நூலில் கோர்த்து, மஞ்சள் நூலில் கோர்த்து நீங்கள் மாலையாக அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்திருப்போம். அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த அதிசக்தி வாய்ந்த நாளின் பொழுது எலுமிச்சம்பழம் மாலை சாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கோவில்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது, ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது ஏதாவது ஒரு சில வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு நீங்கள் மாலையாக வேப்பிலையோடு சேர்த்து கட்டி கோர்த்து அணிவிப்பது அப்படிங்கிறது செய்துக்கலாம். கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது நம்ம செய்து அம்பாளுடைய பாதங்களை சென்றடையும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான ஒரு அற்புதமான வாய்ப்பானது பிறக்கும். அதனால் கட்டாயமாக நான் சொன்ன பொருட்கள் அனைத்துமே வாங்குங்க. பக்கத்தில் வேப்ப மரம் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அதில் இருக்கக்கூடிய வேப்பிலைகளை பறித்து நீங்கள் அம்பிகையினுடைய பாதங்களில் வைப்பது அப்படிங்கிறதையும் செய்யணும். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளாக கருதப்படக்கூடிய ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது இப்போ நான் சொன்ன மங்கள பொருட்களை வாங்குவதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் யாராவது ஒருத்தவங்க வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வராங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் தாம்பூலம் அளிப்பது அப்படிங்கிறதையும் கட்டாயமாக செய்யணும். குறைந்தது வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், ப்ளவுஸ் பிட் இருக்குது புதுசாக அப்படின்னாக்கா நீங்கள் அதையும் வச்சு கொடுக்கலாம். உங்களால் எதெல்லாம் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதை அனைத்தையுமே வைத்து அந்த சுமங்கலி பெண்ணுக்கு வழங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை நீங்கள் கோவில் சென்று வழிபடுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி பார்த்து மூத்த சுமங்கலிகள் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா நீங்கள் அவங்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஆடி மாதத்தில் வந்த முக்கியமான விசேஷ தினங்களில் ஏதாவது ஒன்று ரெண்டு விசேஷங்கள் உங்களால் சரிவர கும்பிட முடியல. இப்போ ஆடி பூரமாக இருக்கட்டும், இல்லை ஆடி பெருக்காக இருக்கட்டும், ஏதாவது ஒரு சில முக்கியமான விசேஷத்தை வந்து உங்களால் கொண்டாட முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கடைசி வாய்ப்பு நாளின் பொழுது நீங்கள் கட்டாயமாக இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையுமே கடைபிடிக்கலாம். ஆடி போகிறதுக்கு எப்படி நம்ம வளையல் வாங்கி தந்து வழிபாடு மேற்கொள்வோமோ, இல்லை வளையல் மாலை கட்டி அணிவித்து வழிபாடு மேற்கொள்வோமோ அதே முறையில் நம்மளும் செய்துக்கலாம். இல்லை ஆடி பெருக்கு திருநாளின் பொழுது ஒரு சில மங்கள பொருட்களை வாங்கிட்டு சரியாக அந்த குளிகை நேரத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையிலையும் சரி, இல்லை வீட்லேயும் சரி உண்டியலில் பணம் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயத்தை கூட ஈடுபடலாம். மொத்தத்தில் இந்த ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமை நாளானது நமக்கு அளவில்லா ஆற்றல் அனைத்துமே வெளிப்படக்கூடிய நாள். அந்த ஆற்றல் அனைத்தையுமே நம்ம கிரகித்து நம்ம வீட்லேயும் சரி நம்ம குடும்பத்துலேயும் சரி எல்லா நேரங்கள்லையுமே சந்தோஷம் பெருக்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கட்டாயமாக நமக்கு கை கொடுக்கும். அதனால் இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. எல்லாருமே இறைவனுடைய பாதங்களை சரணடைந்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.